மாடப்புரம் கிராமத்துல கணவன் இல்லாம ஒரு அக்கா தனியா வாழ்ந்து வந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு பொண்ணு வேற இருந்தது. அவங்க கணவன் கொஞ்ச நாளே இறந்து போயிட்டாரு. அம்மா, நான் இப்போதான் தூங்கி எந்திரிச்சு வந்தேன். நீங்க என்ன கொஞ்சம் எழுப்பியிருக்கலாம்ல, மணி ஆயிடுச்சுல்ல. உன்னை பார்க்கும்போது ரொம்ப அசதியில தூங்குற மாதிரி இருந்துச்சுமா, அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போறேன்னு விட்டுட்டேன். சரிங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிளம்புறேன். என்ன சீக்கிரம் எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாக்கிங் போறேன்னு கிளம்பிருச்சு. அவங்க அம்மாவும் அந்த பொண்ணுக்காக வெங்காயம்லாம் வெட்டி சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்களாம்மா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு மொதல் நாள், எனக்கு என்ன சமையல் கொடுக்க போறீங்கன்னு சொல்லுங்க, எனக்கு ஆசையாக இருக்குதுமா. கண்ணா, அம்மானாலும் முடிஞ்சது இதுதாம்மா. நேற்று பழைய சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை தான் உனக்கு தாளிச்சு டிஃபனில் போடலான்னு இருக்கிறேன். என்னை தப்பாக நினச்சிக்காத கண்ணு, அம்மா கையில் காசு இல்லைல, அப்பா இருந்திருந்தா நம்மளை இவ்வளோ கஷ்டப்பட விட்டுருப்பாரா? கொஞ்சம் நம்மளோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த பழைய சாதத்தை கொண்டு போறியா? அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்கூலில் விதவிதமாக சாப்பாடு கொண்டு வருவாங்க. நான் மட்டும் இந்த பழைய சாதத்தை கொண்டு போனால் என்னை என்ன நினைக்க மாட்டாங்க? எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்மா. நான் இந்த சாப்பாடை எப்படி ஷேர் பண்ண முடியும்? கண்ணா, கொஞ்ச நாள்மா, நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் உனக்கு நல்ல நல்ல டிஃபன் லஞ்சு எல்லாமே உனக்கு செஞ்சு தரேன். என்ன அம்மாக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பழைய சாதத்தை கொண்டு போமா. இதை நான் ஒன்றும் அப்படியே கொடுக்கல, நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு தான் கொடுக்குறேன். இது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உனக்கு வெயில் டயத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் கண்ணா. அந்த பொண்ணும் சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு அந்த இடத்த விட்டு கிளம்புனா. பாவம் என் பொண்ணு, அவளுக்கு ஒரு நல்ல சாப்பாடை கூட என்னால் செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட முடியல. என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டா, அது கூட என்னால் பண்ண முடியல. ரூபிகா, ரூபிகா, அம்மா உனக்கு சாப்பாடு டிஃபனில் போட்டு வச்சுட்டேம்மா, வா. அவங்க அம்மா அந்த சாப்பாடு எல்லாத்தையும் நல்லா கிளறி அந்த டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரூபிகா, இந்தாம்மா உன்னோட டிஃபன் பாக்ஸு. எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு வந்துரு. என்ன அம்மா இப்படி செஞ்சுட்டேன்னு மனசில் எதுவும் நினச்சிக்காதம்மா. அம்மாவுக்கு நிறைய சம்பாதிக்கும் போது உனக்கு விதவிதமான சாப்பாடை செஞ்சு அசத்துறேன் பாரு. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நிச்சயம் பிடிக்கும் அந்த சாப்பாடெல்லாம். பரவாயில்லைங்கம்மா, நான் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிறேன். என்ன நீங்களும் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆளாக நின்று என்னைய கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்க. உங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேன்னா? நான் நிச்சயம் இதை சாப்பிட்டுக்கிறேம்மா. சரி சரி, நீங்களும் உள்ளே போய் சாப்பிடுங்க. என்ன? அந்த பொண்ணு அவங்க அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போச்சு. இந்த கணக்கெல்லாம் நேத்தே உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வகுத்தல் கணக்கு தான் படிக்க போகிறோம். நேற்று கூட்டல் கழித்தல்லாம் படித்தோம்ல, அதெல்லாம் ஒவ்வொரு ஆளாக கேட்பேன். நீங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும், சரியா? அவள் ஸ்கூலுக்கு போய் கிளாஸும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக கிளாஸும் முடிஞ்சிருச்சு. குழந்தைகளா, சாப்பாடு பெல்ல அடிச்சுட்டாங்க. எல்லாரும் போய் சமத்தா உட்காந்து சாப்பிடணும். யாரும் அடிச்சுக்க கூடாது. என்ன, போய் சாப்பிடுங்க போங்க.
Thank you teacher. அந்த டீச்சரும் வெளியே போயிட்டாங்க. எல்லாருமே கிரவுண்டில் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த கிளாஸ் பிள்ளைங்க எல்லாரும்.
ஏய், இன்னைக்கு என்னென்ன சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? நானும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? என்னன்னு திறக்கலாம் ஒவ்வொரு ஆளா. இங்க பாத்தீங்களா, எங்க அம்மா எனக்கு வெஜிடபிள் சாதம் கொடுத்து விட்டுருக்குறாங்க. நான் கேட்டோன்னுமே எங்க அம்மா எனக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. நீ என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்க?
இங்க பாத்தியா, எங்க அம்மா எனக்கு கேரட் சாதம் கொடுத்து விட்டுருக்குறாங்க. எனக்கு கேரட் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். கேட்டோன்னே எங்க அம்மா எனக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டாங்க தெரியுமா? செம்மையா இருந்துச்சு சாப்பிடும் போது.
அட, எங்கம்மா பாத்தீங்களா, முருங்கைக்காலாம் போட்டு சாம்பார் சாதம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா எங்க அம்மா வைக்கிறது. ஏ ரூபிகா, நீ டிஃபனை திறக்கலையா? தொற, உன்னையே தான் கூப்பிடுறேன்.
அவ டிஃபனை திறந்ததுமே அவங்க எல்லாத்துக்குமே மூஞ்சியே மாறி போச்சு.
ஐயா, என்ன இது, இந்த வாடை அடிக்குது? இந்த வாடை அடிச்சிச்சுன்னா நாங்கள் எப்படி ரூபிகா உட்காந்து சாப்பிட முடியும்? கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்குதா? இந்த பழைய சாதத்தை எடுத்துட்டு வந்திருக்க. ஏன் ரூபிகா, அவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? இந்த வாடை வந்துட்டே இருந்தா எங்கனால எப்படி உட்காந்து சாப்பிட முடியும் சொல்லு?
நான் என்னப்பா பண்ணுவேன்? எங்கள் அம்மா இதானே கொடுத்து விட்டாங்க எனக்கு. எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், பழைய சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம். எனக்காக இதை வச்சு கொடுத்து விட்ருக்குறாங்களே, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஐயோ, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த ஸ்மெல்லில் உட்காந்து என்னால் எல்லாம் சாப்பிட முடியாதுப்பா. எனக்கு ஒமட்டிக்கிட்டு வருது. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்க, இந்த சாப்பாடை தூக்கி போட்டுரு.
ஆமாம் ரூபிகா, நீ இந்த சாப்பாடை தூக்கி போட்டுரு. நாங்கள் 3 பேரும் உனக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறோம். அந்த சாப்பாடை சாப்பிடு. என்ன இது பார்க்கவே ரொம்ப ஸ்மெல் அடிக்குது. இனி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லு. இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் கிளாஸ்க்கு போகிறேன், எனக்கு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேக வேகமாக அந்த கிளாஸ்க்கு போயிட்டா. கிளாஸ் போய் ரொம்ப உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எனக்காக இது கொடுத்ததே பெருசு. எல்லாருமே என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சாப்பாடு வாட வருதுன்னு. சாயங்காலமும் ஆச்சு. அவ வீட்டுக்கு போய் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அட என்ன இது, கதவு திறந்திருக்கு? ரூபிகா வந்துட்டாளா? என்ன அழுகுற சத்தம்? ரூபிகா, எதுக்கு கண்ணு அழுகுற? எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, அம்மா பாத்துக்கிறேன். என்னாச்சுமா உனக்கு? நீ இப்படி அழுது நான் உன்னை பார்த்ததே கிடையாதே. என்னாச்சு சொல்லுடாமா. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா அம்மாக்கு என்ன தெரியும் சொல்லு? எதா இருந்தாலும் வாயை திறந்து சொன்னாதானம்மா தெரியும். அம்மா, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? நீங்க கொடுத்த பழைய சாதத்தை எல்லாத்துக்கூடயும் உட்காந்து சாப்பிடலான்னு நினைக்கிறப்ப அந்த டிஃபனை திறந்ததுமே எல்லாமே வாட வர ஆரம்பிச்சது. அங்கே இருக்க எல்லாருமே என்ன ஒரு மாதிரியா பார்த்தாங்க. அந்த பையன் ஒரு பையன் இருப்பாம்மா, அவன் வாயை திறந்து சொல்லிட்டான், இந்த வாடையில எங்களால் உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு. கிளாஸுக்கு தனியாக போய் உக்காந்துட்டேம்மா.
அட, இப்படியாம்மா நடந்தது? நீ கவலைப்படாத கண்ணு, நம்ம கஷ்டக்காலம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் உனக்கு அம்மா நல்ல சாப்பாடு செஞ்சு தரேன். அம்மா உன்னை அவமானப்படுத்திட்டதா நினைக்கிறியா கண்ணு? இல்லைம்மா, நீங்கள் என்னை அவமானப்படுத்திட்டதா ஒரு நாளும் நினைக்கல. அங்கே நடந்துக்கிட்டாங்கல்ல அந்த விதம் தான் எனக்கு பிடிக்கல. இந்த உலகத்துல நம்ம கை இருக்கு பாத்தியா, அதுல 5 விரலும் 5 விதமா இருக்கும்மா. எல்லா விரலும் ஒரே சமமா இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட குணம் ஒவ்வொரு மாதிரி. ஏன் உனக்கு நல்லது சொன்ன ஃப்ரெண்டும் தானே இருக்கிறாங்க, அவங்கள மட்டும் கூட வச்சுக்கோ. உன்னைய யார் கீழே தள்ளி பேசுறாங்களோ உங்களை மறந்துடு, சரியா? உன்னை பார்த்து இன்னைக்கு 4 பேர் சிரிக்கிறாங்கன்னா அந்த 4 பேரையும் கைத்தட்ட வைக்கணும் உன்னைய பார்த்து. அந்த அளவுக்கு நீ உயர்ந்து காட்டணும், சரியா? சரி சரி, உன்னைய மார்க்கெட் கூப்பிட்டு போய் சாக்லேட் வாங்கி தரலான் இருந்தேன். அட சாக்லேட்டா? அம்மா அம்மா, நான் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வரேன், என்னை சாக்லேட் வாங்க கூட்டிகிட்டு போங்கம்மா. இருங்க, நான் டக்குன்னு வந்துடுறேன் பாருங்க. வேகமாக அவள் ஓடி போய் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வரலான்னு கிளம்புனா. ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு தராம அவளை 4 பேத்துக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட வைக்கிறேனே. பாவம் அவ, அந்த இடத்துல அவள் மனசு எப்படி நொந்து போயிருக்கும். ச்சே, இதுக்கெல்லாம் நீ தான் சீக்கிரம் ஒரு நல்ல வழியை காட்டணும் கடவுளே. உன்னை நம்பி தான் என்னோட பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு. என்னோட நம்பிக்கையே நீ மட்டும்தான் கடவுளே, எனக்கு ஏதாவது உதவி செய்யு. அவங்க அம்மாவும் அவங்க பொண்ணும் சாக்லேட் வாங்குறதுக்காக கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. போறப்பே திடீர்னு அந்த இடத்துல ஒரு தாத்தா நடந்து போயிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் அந்த தாத்தாவை அவங்க கண்ணுலே பார்க்கல. திடீர்னு அந்த தாத்தா வந்தாரு. அம்மா, நம்ம இவ்வளோ நேரம் இப்படி தானே நடந்து போயிட்டு இருக்கோம், இந்த தாத்தாவை நம்ம கண்ணுலே பார்க்கல, எப்படிம்மா அந்த தாத்தா வந்திருப்பாரு? ஆச்சரியமா இருக்குமா. அந்த தாத்தா நடந்து போயிட்டு இருக்கப்பயே அந்த தாத்தாவோட பையன் கீழே விட்டுட்டு போயிட்டாரு. அட, அந்த தாத்தா பாரு, அந்த பையன் கீழே விட்டுட்டு போயிட்டாரு. ஐயோ, வேகமா போறாரே. சரி சரி, வேகமா வா, நம்ம அந்த பையன் எடுப்போம். ஏம்மா, அந்த பையில என்ன இருக்குன்னு பாரு, ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க அம்மா அந்த பையை குனிஞ்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, இது என்னம்மா நகை பாக்ஸ் மாதிரியே இருக்குது, நான் திறந்து பார்க்குறேன் இருங்க. அம்மா, இங்கே பாருங்கம்மா, இது எல்லாமே தங்க நகை போல, எவ்வளோ நகை இருக்குது பாருங்களே. பாவம் அந்த தாத்தா எப்படி இப்படி விட்டுட்டு போனாங்கன்னு தெரியல. சரி சரி வாங்க, உங்களை பார்த்து கொடுத்துருவோம். பாவம் அவர் கஷ்டப்பட்டு அவர் பொண்ணோட கல்யாணத்துக்கு கூட இந்த நகையை சேர்த்து வச்சிருக்கலாம். எப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சாரோ. சரி சரி வா, சீக்கிரம் அவரை பார்த்து கொடுத்துட்டு வந்துடுவோம். அவங்க 2 பேரும் வேகமாக அந்த தாத்தாவை துரத்திக்கிட்டு போனாங்க. ஒரு வழியாக அந்த தாத்தாவையும் வந்து அடைஞ்சிட்டாங்க. தாத்தா, உங்களை எவ்வளோ நேரம் நாங்கள் கூப்பிட்டுட்டே வர்றது, இந்த பையன் நீங்கள் அந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்டீங்க. பாவம் அந்த பைக்குள்ள நகையெல்லாம் இருக்குது, நீங்கள் உங்கள் பொண்ணுக்காக எது சேர்த்து வச்சிங்களோ என்னமோ, அதான் நான் படபடன்னு எடுத்துட்டு ஓடி வந்தேன். என்ன கஷ்டப்பட்டு இந்த நகையை சேர்த்துருப்பீங்க, இது அந்த இடத்துலயே போட்டுட்டு வரீங்களே தாத்தா. இந்தாங்க பிடிங்க, நான் பார்த்தனால சரியா போச்சு, வேற யாராவது பார்த்துருந்தா எடுத்துட்டு போயிருந்திருப்பாங்கல்ல.
அட ஆமாம்மா, நல்ல வேலையா போச்சு. என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு நான் கஷ்டப்பட்டு இந்த நகையெல்லாம் சேர்த்து வச்சேன். உன் கண்ணில் படவும் எனக்கு எடுத்து கொடுத்த. பரவாயில்ல, உன்னைய மாதிரி நல்ல உள்ளங்களும் இந்த உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்தாங்கய்யா உங்க பைய புடிங்க. இனிமேலாச்சும் பார்த்து நடந்து போங்க. கையில என்ன வச்சிருக்கோங்கிறத பார்த்து நடந்து போங்க, சரியா? புடிங்க.
ரொம்ப நன்றிம்மா. நீ மட்டும் இல்லைன்னா என் நகை இன்னைக்கு எப்படியோ பாழா போயிருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. உனக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும்.
சரிங்கய்யா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். இனிமேல் பார்த்து இருங்க, சரிங்களா? நாங்கள் போயிட்டு வரோம். எங்களுக்கு சாக்லேட் வாங்க போகணும்.
இருமா, எனக்கு நீ இந்த நகையை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தில, உனக்கு சேர்க்க வேண்டியதை நான் சேர்க்க வேண்டாமா? இந்தா இந்த பணத்தை புடி. இந்த பணம் எல்லாமே உனக்கு தான்.
ஐயா, இவ்வளோ பணம் உங்களுக்கு எப்படி வந்தது? அதுவும் திடீர்னு மந்திரம் போட்ட மாதிரி கையில் கொடுக்குறீங்க, எப்படிங்கய்யா இது?
அதெல்லாம் கேட்காத. இந்த பணம் முழுக்க உனக்கு தான். இது உனக்கான பரிசு இல்லை, உன்னோட நேர்மைக்கான பரிசா நான் கொடுக்கறது, வாங்கிக்கோ.
அம்மா, எப்படிம்மா அந்த தாத்தா டக்குன்னு அந்த பணத்தை கொண்டு வந்தாரு? எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது. ஒருவேளை மந்திர தாத்தாவா இருப்பாரோ? அதுதாம்மா எனக்கும் தெரியல. டக்குன்னு எப்படி இவர் பணத்தை, இவ்வளோ பணத்தை எப்படி கொடுத்தாரு? அந்த மஞ்ச பையில இடம் இருந்திருக்காது. அட, இங்க நின்றுக்கிட்டு இருந்த தாத்தா எங்க? அதுக்குள்ள எங்கம்மா போனாரு? எனக்கு என்னமோ இது மாயாஜாலமா இருக்கு. அவர் மனுஷன் மாதிரி எனக்கு தெரியலம்மா. அம்மா, எனக்கு தெரிஞ்சு அவர் கடவுள் தான் நினைக்கிறேன். அவரு நம்மளை சோதனை பண்ணியிருக்காரு. அந்த நகையை நம்ம திருப்பி கொடுப்போமா என்னன்னு. நம்ம அந்த சோதனையில பாஸ் ஆயிட்டோம். அதனால நமக்கு அவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் நிறைய அதில் படிச்சிருக்கேன். மனுஷ ரூபத்தில் வந்து கடவுள் நிறைய உதவி பண்ணுவாராமா. அதே மாதிரி தாம்மா நமக்கும் பண்ணியிருக்காரு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். வாங்க வாங்க. ஆமாம் கண்ணு, எனக்கும் அப்படிதான் தோணுது. கடவுளே, உன்னை கும்பிட்டதுக்கு நீ கைவிடலை. எனக்காக இவ்வளோ பணத்தை அந்த தாத்தா ரூபத்தில் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிற. கடவுள் மனித ரூபத்திலேயே வந்து நிறைய உதவிகளை செய்வார். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் செஞ்சாரு.